NammaCartoonchannel வழங்கும்
நான் காணும் கனா நீயா.
உடன் வழங்குவோர் ஆனந்தி. புத்தம்புதிய நெடுந்தொடர் விரைவில் உங்கள் நம்ம கார்ட்டூன் சேனலில்.
நம்ம கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
வெளியே வாங்கடி, வெளியே வரீங்களா இல்ல வீட்டுல இருக்க சாமான வெளியே தூக்கி போட சொல்லவா? ஒண்ணு பணத்தை எடுத்து வை, இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி உன் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணம், அவ்வளவுதான். இதுக்கு மேல பேச முடியாது. சரி சுப்பா, வாடா போலாம். ம் சரிம்மா. ஒழுங்கா பணத்தை ரெடி பண்ணி வைங்க, இல்லைன்னா அவ்வளவுதான். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படலாம். எங்க ரெண்டு லட்சத்தை இந்த பெரியமாக்கு புரட்டி கொடுக்க முடியும்? அவரேதா கண்கள் இரண்டா, ம் கண்கள் இரண்டா, நா, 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 நா. நம்ம மவன் ராமுதா. என்ன ஹார்ட்டெல்லாம் பறக்குது? நம்ம நின்னது கூட தெரியாம அந்த பொண்ணைய பார்த்துக்கிட்டு இருக்கா. ஏலே ராமு,
என்ன இது வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு.
ஏய் இங்க திரும்பி பாருடா.
ஐயோ அம்மா,
எங்கடா ஓடுற? திரும்பு.
என்ன இது இவங்களோட அம்மாவா? இது பார்க்கறதுக்கே நல்லா பச்சாரி மாரி இருக்கே. நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம். எஸ்கேப்.
எங்க இங்க இருந்தவள காணோம். புடிச்சு ஏதோ பேச்சு விட்டுருக்கலான்னு பார்த்தேன். அழகா பையனை பெத்து விட்டா இப்படிதான் எல்லாம் வந்து மயங்கி காதல சொல்றாளுவோ. என்ன பண்றது, என் பையனோட அடக்கு எப்படி? ஹார்ட் ஒண்ணுதான் குறைச்சேன். ஏ தூ போ அங்கிட்டு. ஹார்ட்டாது ஹார்ட்டாது.
அம்மா நீ எங்க இங்க இப்படி?
ஏய் இந்த பக்கமா தாண்டா ரோட்டுக்கு கடைக்கு போலான்னு வந்தேன். வாசல்ல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, அது கூட படிக்கிற பொண்ணு.
ஓஹோ, கூட படிக்கிற பொண்ணுகிட்ட எப்படி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியாது. என்னடா நடக்குது?
ஐயோ அம்மா கிட்ட கேட்கும் போதே சொல்லிடலாமா இல்லை வேணாமான்னு தெரியலையே. வேணாம் இப்போதைக்கு வேணாம், கோவப்பட்டு சின்ன பொண்ணை திட்டினாலும் திட்டிடுவாங்க. இன்னொரு நல்ல நாளாக பார்த்து சொல்லிடுவோம். அம்மா என்னம்மா என் மேலே நம்பிக்கை இல்லையா?
ஏலே என்னடா ராசேந்திரா இப்படி சொல்லிவிட்ட? நான் சந்தேகப்பட்டது தப்பு தாண்டா, என்ன மன்னிச்சிரு. என் புள்ள நல்ல புள்ள, அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டான்.
ஆமாம்மா நான் ரொம்ப நல்ல பையன்.
சரி சரி சாமி, சரி நீ காலேஜ் போ, நானு கடைக்கு போயிட்டு வரேன்.
ஆ பார்த்து போம்மா.
என் மேல இம்மா பாசம் வச்சிருக்க, நீ எப்படி தப்பு பண்ணுவ? நல்லா படி சாமி, நான் போறேன்.
ஆ சரிம்மா.
இப்படி நம்ம பையனை சந்தேகப்பட்டுட்டோமே.
அப்பாடி நல்ல வேளை அம்மாவை சமாளிச்சு அனுப்பிட்டோம். இது தேராது போலயே. சீக்கிரமாக அம்மா சந்தோஷமா இருக்க நாளில் ஒரு நாளில் பார்த்து சொல்லிட வேண்டியதான் லவ் பண்ணுற விஷயத்த. சரி அப்புறம் பார்த்துப்போம். சின்ன பொண்ணு அழகை பார்த்தா அம்மா மயங்கிடுவாங்க.
அந்த பெரியம்மா வேற இப்படி வந்து சொல்லிருச்சு. நான் என்னன்னு சொல்லுவேன்? நான் பணத்துக்கு எங்க போவேன்? என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி நாசமா போக போதே. இறைவா, ஏன் எங்களை இப்படி சோதிக்கிற? இன்னும் உன் மேல நம்பிக்கை வச்சிருக்க. ஒரு நல்ல வழியை நீ தான் காட்டணும்ப்பா. ஏங்க, நீங்க போனதுல இருந்து நாங்க படாத கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நீங்க மேல இருந்து பார்த்துட்டு தானே இருக்கீங்க. உங்க பொண்ணோட வாழ்க்கை இப்ப நாசமாக போகுதுங்க. என்னால என்ன முடியும்? என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் தடுக்க பாக்குறேன். நீங்க தான் மேல இருந்து நல்லா ஆசீர்வாதம் பண்ணணும். பொண்ணோட வாழ்க்கையை நீங்க தான் காப்பாற்றணும்.
மா மா
ஐயோ, அலமையில வந்துட்டா போல. அழுகிறத பார்த்தா ஏதாவது கேட்பா. அமைதியா இருப்போம்.
ஆ
அடி அலமையில.
ஆ என்னம்மா தனியாக எதை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்?
ஒன்றும் இல்லை மட்டி.
அம்மா, இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சுமா.
என்ன மட்டி?
உன் சொந்தக்கார மாமா இருக்கார்லம்மா,
ஆமா, என்ன செஞ்சா?
அவரு என்னைய பஸ் ஸ்டாப்பில் வம்பிழுத்தாருமா.
ஏடி, என்னடி ஆச்சு? என்னடி சொல்லும் போது முகத்துல ஒரு கவலை கூட இல்லாம சொல்ற?
ஆமாம்மா, பின்ன வாங்கின அடி அப்படியே.
ஏடி, என்னடி சொல்ற?
ஆ ஆமாம்மா, அங்கே ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர் பேர்லாம் என்னன்னு தெரியல, என் ஃப்ரெண்டோட அண்ணன் போல. நல்லா இவர் என்னை வம்பிழுக்கிறத பார்த்துட்டு அவர் போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாருமா. துண்டை காணோன்னு துணியை காணோன்னு தான் ஓடினாரு. ஓ தம்பி முறைக்காரரு. நல்லா மூஞ்செல்லாம் அடி பஞ்சர் ஆக்கியாச்சுமா. எனக்கு தெரிஞ்சு கட்டிக்கிட்டு போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். என்னம்மா சந்தோஷமா இருப்பேன்னு பார்த்தா அமைதியாக இருக்க?
ஆ சந்தோஷம் தாண்டி.
என்னமோ போ, நீ ஒரு மாதிரியாவே இருக்க. சரி, எனக்கு டயர்டாக இருக்கு, நான் ஃபேஸஸ் பண்ணிட்டு பால் இருக்காம்மா, டீ போட்டுக்கிறேன்.
ஆ இருக்குடி, அப்படியே எங்களுக்கும் சேர்த்து போடு.
ம் சரிம்மா.
என்ன இது இப்படி நடந்திருக்குன்னு சொல்றேன்? ஒருவேளை அந்த கிழவி அவன் மகன் மகன் அடி வாங்கினதை பொறுத்துக்காம தான் நம்ம கிட்ட வந்து வம்புழுக்குதுன்னா என்னன்னு ஒன்றும் புரியலையே. என்னாலும் சரி, நம்ம பொண்ணை அந்த கூட்டத்துல இருந்து காப்பாற்றணும். ஏதாவது வழி தெரியுமான்னு போய் யாருக்கிட்டையாவது உதவி கேட்போம். கெட்டவங்களுக்கே காலம் வரும்போது நல்லவங்க நமக்கு யாராவது நாலு பேர் நல்லவங்க கொடுத்து உதவ மாட்டாங்களா என்ன? போய் கேட்டு பார்ப்போம். அக்கா அக்கா.
ஏடி ஜெயந்தி, வாடி.
அக்கா வரேன்க்கா. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் டி. நல்லா இருக்கியா? புள்ளிவ எப்படி இருக்காளோ?
நல்லா இருக்கேன்க்கா.
என்னடி ஏதோ விஷயமா? வீட்டுக்கே வரமாட்டியே, இப்ப நான் வீட்டுக்கு வந்திருக்கேன். என்னடி விஷயம்?
ஐயோ, உதவி உங்ககிட்ட கேட்கலாமா வேணாமா? தொகை வேற பெருசா இருக்கே. இந்த காலத்துல ரெண்டு லட்சம்னா எவ்வளோ பெருசு, எப்படி கேட்கறது நானு?
ஏடி என்னடி தனியா பேசிக்கிட்டு இருக்க?
அக்கா அது வந்து
வந்து பொய்ன்னு சொல்லாத, என்ன விஷயம் டக்குன்னு சொல்லிட்டு போ.
அக்கா அது வந்து
நேரம் கெட்ட நேரத்துல ஏதோ போன் வருது பாரு. இருடி, போன் எடுத்து பேசிட்டு வரேன்.
ம் சரிக்கா.
ஹலோ, யாரு? யாரு நீயா? ஏடி நீனா என் பொழப்பு பொழைக்கிற, ஒரு வேலையும் இல்ல. உன்னைய நம்பி நான் எப்படி ஐம்பதாயிரம் கொடுப்பேன். ஐம்பதாயிரம்லாம் ஒண்ணு கொடுக்க முடியாது. வாங்கிட்டே வீடு இல்லை, உன் பிள்ளையோட எந்த வேலைக்கும் போல, நீனும் வேலைக்கு போகாம வீட்டுல உட்காந்துருக்க, ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போற. பின்னாடி வாங்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு நான் கஷ்டப்படுறதா? என்னால முடியாது, போன வையி. வந்துட்டாளுங்க அக்கா காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு போய் பொழைக்கிற வேலையை பார்க்காம. ஐயோ சாரிட்டி, உன்னைய வேற மறந்துட்டேன். என்னடி ஏதோ சொல்ல வந்த?
ஐயோ ஃபோன்லேயே யாரோ காசு கேட்டு அக்கா கொடுக்க முடியாது, நாங்கள் ஐம்பதாயிரமே கொடுக்கலன்னா நம்ம ரெண்டு லட்சம் கேட்குறோம், எப்படி கொடுப்பாங்க? வேணாம் கேட்க வேணாம், வேற யார் கேட்டாவது ஏற்பாடு பண்ணுவோம்.
ஏடி ஜெயந்தி, என்னடி ஏன் முழிச்சுக்கிட்டே தான் இருப்பா, ஏதாவது சொல்ல வந்தா மறந்துவிடுவா. மறந்துட்டியா அந்த தடவையா?
ஆமாக்கா மறந்துட்டேன், ஞாபகம் வந்தா சொல்கிறேன்.
ம் சரி சரிடி. ஏடி அந்த இதுல பாத்திரம் கொஞ்சம் கிடக்கு, பாத்திரத்தை மட்டும் விளக்கி போட்டுறியா?
பாத்திரம் தானக்கா? ஆ விளக்கிறேன்க்கா.
அப்படியே அந்த உப்பு டப்பாக்கு கீழே நூறுரூவா இருக்கும், எடுத்துட்டு போ, விளக்கி முடிச்சுட்டு.
சரிக்கா, ரொம்ப தேங்க்ஸுக்கா.
ம் போய் வேலையை பாரு.
சரிக்கா. எப்பா பாத்திரம் என்ன இவ்வளோ இருக்கு, விளக்கவே முடியலை. தண்ணி வேற அப்பக்கப்ப இதில் அடைச்சிக்கிட்டு முடிஞ்சிடுச்சு, அதை எடுக்கணும். பரவாயில்ல, வேலை ஒழுங்காக செஞ்சுட்டு போகணும், அப்போ தான் நல்ல பின்ன கூப்பிடுவாங்க. நூறுரூவா கிடைக்குதில்ல, நூறுரூவா இருக்குதுன்னா குடும்பத்துக்கு அரிசி வாங்கிடலாம், பிள்ளைங்க எதனா தின்பண்டங்க வாங்கி கொடுக்கலாம். நல்லா விளக்கி கொடுத்துருவோம் அக்கா, அப்போ தான் அடுத்த தடவை கூப்பிடுவாங்க.
ஆ, என்ன சாமியார் தூங்கிக்கிட்டு இருக்காரு உக்காந்தியே, கூப்பிடுவோம். சாமியே சாமியே, என்ன காது விழுவிழு போலியே, கிட்ட போய் கூப்பிடுவோம். சாமி சாமி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம கார்ட்டூன் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மேலும் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள், திருமண வாழ்த்துக்கள் போன்ற வாழ்த்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்தால் வாழ்த்துக்கள் அடுத்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம், பாய்.